முக்கியம் வாய்ந்த ஒரு இடம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனார்கள். போன பிறகு பத்ர் போர் நடந்தது, உஹது போர் நடந்தது, ஹந்தக் போர் நடந்தது, அஹ்ஸாப் போர், பல போர்கள் நடந்தது. ஆனால் இதற்கெல்லாம் பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம உம்ரா செய்யணும்னு சொல்லிட்டு ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு கனவு கண்டார். நபிமார்களுடைய கனவு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வஹி கட்டளை. இதை பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு போறோம், தவாப் செய்ய போறோம், உம்ரா செய்ய போறோங்கிற ஆர்வத்தில் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். சொன்ன உடனே ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு எல்லா நபி தோழர் கிட்டத்தட்ட 1400 சஹாபாக்கள் தயாரானார்கள். எல்லாம் சுல்ஹுலைஃபால ஏராம் கட்டுறாங்க. மதீனாவில் வந்தால் எங்க ஏராம் கட்டணும்? சுல்ஹுலைஃபால் மீகாத். அந்த எல்லையில வந்து ஏராம் அணிந்து 450 கிலோமீட்டர் வந்துட்டாங்க. இங்க பேரு இது அல் ஹுதைபியா நடைபெற்ற இடம். 450 கிலோமீட்டர் வந்த உடனே கஸ்வாங்கிற ஒட்டகம், ரசூலாவுடைய ஒட்டகம் இந்த இடத்துல உட்காந்துருச்சு. இதுக்கு மேல போகல. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை, அது போக முடியல, தடுத்து நின்றுச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் இங்க நின்றுட்டாங்க. அதுக்கு பிறகு கஃபார்கள் நினைத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சண்டைக்கு போர் போட வந்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அனுப்புனாங்க, நாங்க போர் செய்ய வரவில்லை, எங்களுடைய எந்த விதமான போர் கவசங்களும் கிடையாது, நாங்கள் உம்ரா செய்ய வேண்டும் என்ற ஒரே நீயத்தோடு தான் வந்திருக்கிறோம் என்ற உண்மையான சரியான தகவலை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அனுப்புனாங்க. ஆனா அவர்கள் கேட்க பார்க்க, நீங்க வரக்கூடாது, இந்த ஆண்டு நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது. எவ்வளவு வேதனை யோசிச்சு பாருங்க. ஏராமுடைய ஆடையில வந்து நம்ம உம்ரா செய்யலன்னா எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கஷ்டப்பட்டுப்பாங்க.
என்ன சொல்றேன், அவர் எதுக்கு கத்திட்டா இருக்காரு?
450 கிலோமீட்டர் சஹாபாக்கள் ஆயிரக்கணக்கான நபி தோழர் கூட வந்து நிப்பாட்டப்பட்டு நீங்க உம்ரா செய்யணும், திரும்பி மதீனாவுக்கு போங்க அப்படின்னு
சரி, இந்த இடத்து என்ன பேர் பை?
அல்லோதான் இது ஓதூர் இது நிற்கிற இடம் இது.
விரட்டி அடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க, சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு நம்ம நிம்மதியான முறையில் இபாதத் செய்யறோம்னா அன்னைக்கு அவர்களை செய்த அந்த தியாகம், அந்த
ஓ.
நல்லா பாதுகாக்கணும் பை.
பொறுமை, சபர் கொண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1400 சஹாபாக்கள் நினைத்திருந்தால் போர்க்களத்தில் இறங்கி குதித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பொறுமை காத்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டார்கள். இங்கேயே நிம்பாட்டிட்டாங்க. மறுபடியும் அனுப்புறாங்க, சொல்லி அனுப்புறாங்க, கேட்கிற மாதிரி இல்லை. அப்பதுக்கு பிறகுதான் ஒரு உடன்படிக்கை போடப்படுகிறது. நீங்கள் இந்த ஆண்டு உம்ரா செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். மனவேதனை போட்டு அதற்கும் பொறுமை காக்கிறார்கள். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ங்கிறாங்க. அர் ரஹ்மான் எங்களுக்கு யாருன்னு தெரியாது, அதை அடிங்கிறாங்க. அதை அல்லாஹ்வுடைய திருப்பெயர்ல ஒரு பெயரை மறுக்கிறார்கள். அதற்கு சஹாபாக்கள் பொறுத்துக் கொள்கிறார்கள். முஹம்மது ரசூலுல்லான்னு எழுதுறாங்க, ரசூலுல்லாவை அழிங்கிறாங்க. அதற்கும் சஹாபாக்கள் பொறுத்து சகிப்புத்தன்மையோடு பொறுத்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் முகமது பின் அப்துல்லான்னு எழுதுறாங்க. அங்கிருந்து ஈமான் கொண்டு யாராவது இங்க வந்துட்டா நீங்க திருப்பி அனுப்பிடணுன்றாங்க. அதுவும் ரொம்ப ஆபத்தான விஷயம். சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது துணை பேச வந்த சுஹைல் பின் ஆமீருடைய மகனார் அபூஜந்தல வந்து நிக்கிறாங்க. மதீனாவுல இருந்து ஈமான் கொண்டவரை திருப்பி அனுப்புறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடி பாருங்க, சாதாரண விஷயமா. ஈமான் வந்ததுக்கு பின்னால் அவரை திருப்பி அனுப்புறாங்க. ஏன் அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னும் அக்ரிமெண்ட்டே போடலையே, பேச்சுவார்த்தை தான் நடக்குதுன்னு கேட்கறாங்க. முடியாதுங்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பொறுமை காக்கிறாங்க. இவ்வளவு பொறுமைக்கு பிறகுதான் அவர்கள் சொல்கிறார், இந்த ஆண்டு நீ உம்ரா செய்யக்கூடாது, திரும்பி போங்கன்னு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க சஹாபாக்களை நோக்கி, நீங்கள் ஏறாமை அலை கலைந்து விடுங்கள், முடியை அரைக்கி விடுங்கள், கொண்டு வந்த குர்பானி பிராணி கொடுங்க. இந்த சஹாபாக்கள் செய்வோமா? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வேதனையோடு ஆசையோடு காபத்துல்லாவை தவாப் செய்ய வேணும், உம்ரா செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு வந்த பேரு 1400 பேர் இங்கே நிப்பாட்டப்படுகிறானா எவ்வளவு ஒரு மன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நபருக்கு நம்மள ஒரு ஆளுக்கு எல்லா விசா அடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, உம்ரா செய்யக்கூடிய போக முடியாத ஒரு தடை வந்துட்டா எவ்வளோ கொந்தளிச்சு போவோம் நம்ம. அந்த நிலையை நம்ம யோசிச்சு பாருங்க. இங்க வந்து நிப்பாட்டி சஹாபாக்கள் அவ்வளவோ பெரிய சோதனை அல்லாஹ்வுடைய புறத்துல வந்தது. பொறுமை காத்தார்கள். சஹாபாக்கள் சொன்னா யாரும் இறக்கல. மனைவியாகி உம்மு சலமாட்ட ஆலோசனை நடத்துறாங்க ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி நான் சொன்னா சஹாபாக்கள் கேட்பாங்களே, செய்யலையேன்னாங்க. அல்லாஹ் அந்த மனைவி அம்மையார் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, முதல்ல நீங்க இஹ்ராம கலைங்க, முடிய இறக்குங்க, நீங்க குர்பானியை கொடுங்க, உங்களுடைய தோழர்கள் உங்களை பார்த்தால் அப்படியே செய்வார்கள் என்ற நம்பிக்கை சொன்னாங்க. அந்த ஆலோசனை அழகான ஆலோசனை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் இஹ்ராமுடைய ஆடையை களையிறாங்க, முடிய இறக்குறாங்க, குர்பானி கொடுக்குறாங்க. 1400 சஹாபாக்கள் எந்த பேச்சும் பேசாமல் உடனடியாக அங்கே செய்து காட்டினார்கள். அல்லாஹு தாலா இந்த பொறுமைக்கு பிறகுதான் சூரத்துல் ஃபத்ஹ் 48வது சூறாவை அல்லாஹ் திரும்பி போகும்போது இறக்குறான். இன்னா ஃபத்ஹனா லக ஃபத்ஹன் முபீனா, நாம் உமக்கு மிகப்பெரிய மகத்தான ஒரு வெற்றியை கொடுத்தோம்ங்கிறான். இதற்கு பிறகுதான் அல்லாஹ் தாலா மக்காவுல வெற்றி, மிகப்பெரிய ஒரு வெற்றி. அல்லாஹ் தாலா எந்த விதமான போர் இல்லை, உயிர் சேதை இல்லை, பொருளாதார சேதை இல்லை, எந்த ஒரு சோதனையும் இல்லாமல் இஸ்லாத்தை நிறைய மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு வெற்றி சூறாவை இறக்கி காட்டியிருக்கிறான் என்று சொன்னான். அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, அப்படிப்பட்ட ஒரு இடத்தை தான் நாம் பார்த்திருக்கிறோம். எவ்வளவு சோதனைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் பொறுமை காத்தார்கள், சபூர் செஞ்சாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா மகத்தான வெற்றியை கொடுத்து இன்றைக்கு உலகம் முழுவதும் மன நிறைவோடும் மன நிம்மதியோடும் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இன்னைக்கு உம்ரா செய்ய வர்றாங்கன்னா அன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த தோழர்களும் செய்த பொறுமைக்கு பிறகு கிடைத்த மகத்தான வெற்றி என்பதனால் நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்பொழுதும் பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய சமூகமாக இருக்க வேண்டும். அப்படி பொறுமையை கையாண்டால் அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியும் பலனையும் தருவான் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். அப்படிப்பட்ட சபுரை பேணக்கூடிய சமூகமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.